வணக்கம். பிளே ஆஃப்ஸ் எல்லாம் சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸ்ரேயஸ் ஐயரோட கமெண்டோட இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். இந்த கோப்பையை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தூக்கினதை பார்த்தீங்க, இது என்கிட்ட தான் இருக்க போகுதுன்னு ரஜினி மாதிரி பஞ்ச் டைலாக் எல்லாம் விட்ட ஸ்ரேயஸ் ஐயர் இன்று கொஞ்சம் சறுக்கி இருக்கார். இன்றைய மேட்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க ராஜேஷ்?
அவர்தான் கிளீனா அவரே சொல்லிட்டாரு. அதே ஸ்ரேயஸ் ஐயரே நானும் ரிப்பீட் பண்றேன். This battle may have been lost but the war is still on அப்படின்னு சொல்லியிருக்காரு. So it was a very difficult see இங்கே தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வருதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா பதினோரு வருஷமா இவங்க வந்து Punjab வந்து they have not come to play offs at all. அதனால there has been a very severe pressure on தெம்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கு. அப்படி இருந்ததுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முதல்ல நம்ம ஒரு பெரிய ஸ்கோர் போட்டு சேஸ் பண்ணி இது டார்கெட் செட் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு that seem to be the all out aggression தான் இருந்தது. ஆனால் அந்த ஆல் அவுட் அக்ரெஷன்ல வந்து they were not able to change it as the game progressed. Okay, ஒரு ரெண்டு ஃபாஸ்ட் விக்கெட் விழுந்துருச்சு, மூணு ஓவர் கூட ஆடல. இவர் வந்து ஸ்ரேயஸ் ஐயர் வந்தார்னா he could have played a little bit more himself into that game and then started going. இப்போ ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம் how they build an innings for on a difficult game அப்படின்றத. அதுல வந்து யாருமே இன்னைக்கு அவங்களுக்கு பண்ணாதது. I think credit should also be given to R C B. அவங்க வந்து they were very well prepared and once you scored hundred and one runs, ஏதோ தட்சிண பூஜைக்கு தட்சிணை வைக்கிற மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் ஒன் ரன்ஸ்லாம் வச்சாங்கன்னா அதெல்லாம் வேலைக்காகாது. இந்த மாதிரி ஒரு scenario.
நிச்சயமா அதான் நானு
So R C B was very confident and they went to their fourth final. Uh, whether that will be their maiden championship யாரோட விளையாட போறாங்கன்றதை பார்க்கலாம். That is the more uh, interesting thing from today's game.
அருமை அருமை. ஆஹ் இதுல எனக்கு நிஜமாவே ஒரு கேள்வி என்னன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் IPL ல மேட்ரா? அதாவது இப்போ நம்ம ஒரு பங்களாதேஷ் டீம் வந்துட்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஃபைனல்ஸ் வருது, இல்ல டி டுவெண்ட்டி ஃபைனல்ஸ் வருதுன்னா அப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா நம்ம சொல்லலாம். ஆனா IPL மாதிரி ஒரு போட்டியில யார் யாரோ எல்லாரும் எல்லா டீமுக்கும் ஆடிண்டே இருக்கிற இதுல அது முக்கியம்னு நினைக்கிறீங்களா? கோச்சும் எனக்கு யாருன்னு சரியா தெரியாது. ஸோ இது ஒரு ஹானஸ்ட் கொஸ்டின்.
இல்ல, இது முக்கியம் தான். ஏன்னா தனித்தனியா அவங்க விளையாடி இருந்தா கூட அஸ் அ டீம்னு வரும்போது இந்த ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்லி அங்க வந்துடும். அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்றதுன்றது வந்து அது டெஃபினட்டா இருக்கதான் இருக்குன்றது வந்து என்னோட ஒப்பீனியன். அதுவும் இந்த மாதிரி அடிக்கடி வந்துட்டு போற டீமா இருந்தது, இல்ல எப்பவுமே ஒரு மிடில் ஆடுற டீமா இருந்ததுன்னா ஒரு விஷயம். ஆனா பதினோரு வருஷமா நான் பிளே ஆஃபே வந்தது இல்ல, எப்படியும் அந்த Cup அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு வெறியில இருக்கும்போது இது வந்து எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இல்லை, இது ஒரு mental pressure for the players தான். அது எவ்வளவு பெரிய பிளேயரா இருந்தா கூட வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இப்போ இதே நான் சொல்றேன், ஃபைனல்ஸ்ல வரும்போது R C B is going to have the same pressure. ஏன்னா அவங்க நாலு ஃபைனல்ஸ் வந்திருக்காங்க, இது வரைக்கும் கப்பே அடிச்சது இல்லை, இது ஒரு கிரேட் சான்ஸ் அப்படின்னு இருக்கும்போது they will definitely be under pressure.
அது இருக்கதான் இருக்கும்.
சூப்பர். சரி சரி. ஆஹ் நிச்சயமா கோலி, ஆஹ் அதாவது இன்னைக்கு மீமா தான் பார்த்துருந்துருக்கோம். ஆர்சிபியை ஒட்டி பல் இவ்வளோ மீ மீம்கள் எப்பவுமே பார்த்ததில்லை. பட் ஒரு மீம்ல யார் யாரெல்லாம் என்னெல்லாம் தவற விட்டாங்க அப்படின்னு சொ சொல்லியிருந்தாங்க. அதாவது பிராட்மனோட ஹண்ட்ரட் ஆவரேஜ், அதுக்கப்புறமா தோனி வந்துட்டு ஆசியாவுக்கு வெளியில ஹண்ட்ரட் அடிக்கல அப்படின்லாம். அதுல ஒன்னே ஒண்ணுதான் போடல, கோ- கோலி முகமும் IPL உம் போடல, மத்ததெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க.
இதுல நான் பார்த்த மீம்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து யாரோ ஒருத்தர் போட்டாரு, மும்பை குவாலிஃபை ஆயிடுச்சு பிளே ஆஃபுக்குன்னா RCB வந்து வின் பண்ணதே இல்லை அப்படின்னு போட்டாரு.
ஆஹ்
அதுக்கு பதிலுக்கு ஒருத்தர் போடுறாங்க, டேய் அவங்க யாரு வின் பண்ணாலும் போடுறது இல்லடா, வரது இல்லடா அப்படின்ட்டு. ஸோ
எல்லாம் இறக்கமே பார்க்காம அந்த அது ஓரளவு ஆமா அந்த உண்மையும் கூட. ஆஹ் இந்த பிச்சை பத்தி அஹ், எ- ஏதாவது இது இருக்கா, கருத்து இருக்கா? இன்னைக்கு பிச்சு ஏதாவது ப பண்ணிச்சா இல்ல ரெண்டாவதா அண்ணவங்க ஏதோ சாதாரணமா அடிச்ச மாதிரி தான் இருந்தது. பட் நான் திடீர்னு முதல் இது ப- பார்க்கல. ஸோ பிச்சு ஏதாவது இன்னைக்கு முக்கிய காரணமா? இதே பிச்சில் தானே நாளைக்கும் மேட்ச் நடக்க போறது, இன்னைக்கு மேட்சும் நடக்க போறது.
யா, அது வந்து I don't பிச்செல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ எதுக்கு இருநூத்தி நாற்பது ரன் அடிக்கிற பிச்சா இந்த ஒரு கான்கிரீட் ஸ்ட்ரிப் தான் கொடுக்கணுமா என்ன? அப்படி ஒன்றும் நெசசிட்டி இல்லை. So it is okay if there is a contest between the bat and the ball, and I will not even say that it is any kind of a pitch like that. Actually, நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல வந்து கோலி ஃபர்ஸ்ட் ஓவர்லேருந்தே he was in touch, even though he got out at twelve runs, he was in touch. And then Phil சால்ட்லாம் அசால்ட்டா அடிச்சிருந்தாரு. வெறும் ஃபில் அசால்ட் தான் அவர் இன்னைக்கு ஆக்சுவலி விளையாடும் போது. So I don't think pitch had any problem. It is a pure bad shot shot selection by the Punjab batsman and nobody trying to build a innings, and of course good bowling by and fielding by uh, Bangalore team. அது அவ்வளவுதான்.
ஸோ போன மேட்சை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு மேட்சை பத்தி சொல்லுவோம். இன்னைக்கு மேட்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க? Mumbai Indians versus Gujarat Titans இல்லையா?
ஆமா, இது ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிக்கிறேன் நான் போன இந்த இந்த முதல் மேட்சை பத்தி.
ஆ
சரி, அடிக்கடி நிறைய அனலிஸ்ட் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து நீ வந்து விளையாடும் போது நீ டுவெண்ட்டி ஓவர்ஸ்ல two hundred and twenty runs அடிக்கணும்னு நினைச்சிட்டு நீ பேட்டை சுத்த ஆரம்பிச்சனா நீ ஒன் ஃபார்ட்டில ஆல் அவுட் ஆயிடுவ, ஒன் ஃபிஃப்டில ஆல் அவுட் ஆயிடுவ. But if you aim for hundred and eighty in seventeen eighteen overs and then try to hit that last two overs for another twenty thirty runs, you may be able to achieve that. So அதுதான் உனக்கு டார்கெட்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாடத்தை வந்து Punjab மறந்துட்டாங்க இந்த கேம்ல. அடு நாளைக்கு வந்து அது வந்து it may be a different, completely different scenario when we மும்பையும் Gujarat தும் விளையாடும் போது. அந்த கேமை பத்தி என்ன நினைக்கிறதுனா, it's a very difficult game to predict. ஏன்னா மும்பை ஆர் Big time players. அது பிக் மேட்ச்னு வந்துருச்சுன்னா யாராவது ரெண்டு பேர் விளையாடி அவங்களுக்கு வின் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய டீம். Gujarat Titans வந்து இவ்வளோ நாள் நல்லா விளையாடிட்டு இப்போ கடைசியில் they're starting to struggle a bit. And வந்து அவங்களுக்கு முதல் மூணு பேட்ஸ்மேன் மேல இருக்கிற ஒரு you know ஒரு டிபெண்டன்சி வந்து இப்போ கிளீனாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த முதல் மூணு பேட்ஸ்மேன் எடுத்துட்டாங்கன்னா அவங்க மிடில் ஆர்டர் வந்து அந்த அளவு ஸ்ட்ராங்காக இருந்து அவங்களுக்கு அதை முடிச்சு கொடுக்க முடியாத ஒரு டீமாக தான் இருக்கு. அதுலேயும் பட்லர் போயாச்சு இப்போ. So I am not too sure of G T's chances, to be honest. அது பார்த்தீங்கன்னா மும்பை வந்து, it's a very funny statistics that I was seeing. மும்பை வந்து இந்த இயர்ல வந்து Punjab, Gujarat அண்ட் RCB இவங்க மூணு பேர்ட்டையும் எல்லா மேட்சையும் தோத்துருக்காங்க. ஒரு மேட்சையும் வின் பண்ணல. மத்த மத்த டீம் எல்லாம் வின் பண்ணியிருந்தா கூட இவங்க மூணு பேரோடையும் அவங்க எல்லா மேட்சையும் தோத்துருக்காங்க.
ம்
So I thought that was very interesting statistics to kind of say that அவங்க வந்து இவங்க அடிச்சதெல்லாம் குவாலிஃபை ஆகாதவங்களோட அடிச்சு ஜெயிச்சு வந்துட்டாங்க இவங்க குவாலிஃபிகேஷனுக்கு.
wow.
ஆனா குவாலிஃபை ஆயிருக்கிற டீம்ஸோட வின் பண்ணல அப்படின்றத நினைக்கும் போது maybe Gujarat can, that is the good point for Gujarat to think about when they start playing Mumbai.
ஆ ஏன் நீங்க மு- முதல் முதல் சந்திப்பிலேயோ எப்போ நீங்க சொன்னது எனக்கு இன்னும் நல்ல பசுமரத்தாணி போல ஞாபகம் இருக்கு. Gujarat Titans எல்லா மேட்ச்லயும் அந்த முதல் மூன்று நான்கு வீரர்கள் அடிச்சுட்டே இருக்காங்க, எப்போ ஃபார்மை விட்டு போக போறாங்கன்னு தெரியல. நீங்க அது உ- நூத்துக்கு நூறு நம்ம எல்லார்கிட்டயும் பார்த்திருக்கோம். அதாவது எ- எல்லா விளையாட்டுகள்லயுமே என்பிஏ இப்ப நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது மூணு மூணு போட்டார், இனிமே வ- விட வேண்டியதுதான் பாக்கி, ஸ்டீவ் கர்ரா இருக்கட்டும் ஜோர்டனா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி மூணு சிக்ஸ் அடிச்சிட்டானா நாலாவது க- கை நடுங்க ஆரம்பிச்சிருங்கிறது தான் உண்மை. அது இப்ப Gujarat Titans கரெக்ட், போன மேட்ச் அதுவும் கொஞ்சம் பாவமா இருந்தது. நான் ரொம்ப ஆசையா அவங்க ஆட ஆரம்பிச்ச உடனே சரி நல்லா இருக்கும்னு போட்ட உடனே டக்கு டக்குன்னு போன உடனே ஆஹா இருந்தது. பட் பார்ப்போம் நாளைக்கு மேட்ச் என்னன்னு தெரியல. பட் இந்த இதுல வந்துட்டு கேப்டனோட முடிவுகள், அதாவது இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் வந்துட்டு இந்தியா டீம்லயே இல்லை. பட் அவர் அவர் எப்பவுமே அவரோட அ- அணுகுமுறை அட்லீஸ்ட் அவரை பார்க்கும்போது ஒரு நிதானமும் ஒரு அமைதியும் ஒரு இதுவும் தெரியுது. கோலியை பார்த்தாலே ஒரு பதற்றம் வந்துடும் எனக்கு தனிப்பட்ட முறையில. ஸோ இந்த கேப்டன்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க இன்னும் நிறைய மேட்ச் பார்த்திருக்கீங்க, எல்லா ரொம்ப காலமா பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப இருக்கிற நாலு கேப்டனை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அதாவது பிளே ஆஃப்ஸ்ல இருக்கிறவங்க.
See, kill வந்து இந்தியா டீமுக்கே கேப்டனாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. So they're consider him to be all format captain. Test, one day and T twenty மூணுக்குமே அவர் தொடர்ந்து. இப்போ ரோஹித் சர்மா வந்து பிஃபோர் he retired அவர் எப்படி மூணு ஃபார்மேட்டுக்கும் கேப்டனாக இருந்தாரோ, அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்லி அஃப்கோர்ஸ் ஸ்கைக்கு கொடுத்தாங்க டி டுவெண்ட்டியை அவர் விளையாடுறது குறைச்சதுக்கு அப்புறமா. ஆனால் அந்த மாதிரி ஒரு கேப்டன்சி இருக்கக்கூடியவராக கில் வந்து தேர் ப்ரெடிக்டிங். அவர் வந்து என்ன அச்சீவ் பண்ணியிருக்காருன்னா, Gujarat டைட்டன்ஸை நல்லபடியாக கொண்டு போயிருக்காரு அவர். ஹர்திக் பாண்டியா போனதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் ரெண்டாவது வருஷத்துல he was able to take the team to the finals and they lost narrowly against C S K. So அது ஒரு நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த வருஷமும் he has been spot on with the team செலெக்ஷன்ஸ்ல. Of course அவருக்கு இன்புட்ஸ் இருந்திருக்கும். அண்ட் then on field கேப்டன்சியும் he has been doing pretty well. So அவர் வந்து I think he's definitely a pick of the lot from a captaincy perspective. Hardik Pandya வந்து again he has had a very terrible situation after taking Gujarat Titans to the maiden win. He came back to Bombay and அந்த டீம் ஸ்பிரிட் கொஞ்சம் சரியா இல்லை போன வருஷம். ஆனா இந்த வருஷம் they seem to have gelled well. புதுசா அவர் என்ன பண்ணியிருக்காரு, இல்ல ரொம்ப வித்தியாசமா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒன்றும் பண்ணல. ஆனா அந்த பின்னாடி இருக்கிற ஒரு பேக் ஆஃபீஸ் சப்போர்ட் அவருக்கு அந்த மாதிரி ஒரு டீம் இருக்கிறதுனால அவருக்கு ரொம்ப தேவை இருக்கிறதுல அந்த மாதிரி பண்ணணும்னு. Everybody knows their role in that team. அதனால அவர் கரெக்டா அந்த பண்ணக்கூடிய ஒரு டீம்ல இருக்கிறதுனால ப்ராப்ளம் இருக்காது அவருக்கு. Rajat Patidar, he has been doing well, okay, but he is very inexperienced from that perspective. Again, he has been handling his bowling changes very well. Okay, so that credit you have to give it to him, and he has been pretty effective in doing or execution of the game plans. He has been pretty spot on. அதனால அவரு he is a very good one. மூணு சொல்லிட்டேன், நாலாவது யாரு? Punjab, because Shreyas Iyer. So Shreyas வந்து பார்த்தீங்கன்னா he's he's one of those changed guys. முன்னாடிலாம் பயங்கர கோவக்கார ஒரு இமேஜ் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் அவர். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல சாஃப்ட் ஆகி போன வருஷம் it's a pity that K K R decided to part with him honestly. ஏன்னா நல்லா பண்ணி captaincy, he has been very good in captaincy, he has won the top trophy for him. அது என்ன பாலிடிக்ஸ்னு தெரியல, அவரை விட்டு வேணாம்னு சொல்லி அவங்க அவரை விலக்கிட்டு and comes to think of அவங்க வெங்கடேஷ் ஐயர்லாம் இருபத்தி மூணு கோடி ரூபா கொடுத்து எடுத்தாங்க. So I don't understand the logic. And he's been a good captain. அவர் வந்து பாம்பேக்கா இருக்கட்டும் இல்லை வெஸ்ட் ஜோன்கா இருக்கட்டும், he has been a good captain. So I think all four captains have their own uh, perspective of uh, how they execute their plans in the game. எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நான் நீங்கள் கேட்டிங்கன்னா I would say Gill and Shreyas as the pick of the two captains amongst the four people that that are there.
நான் ஹர்திக் பாண்டியாவை, அதாவது நான் இவ்வளோ தூரம் துடிப்பா நான் முன்னாடி க்ளோஸா ஃபாலோ பண்ணாதனால தெரியாது. பட் அந்த அவர் ஃபீல்ட்ல இருக்கிறத பார்த்தாலே ஒரு சீட்டா இதை விட்டு வந்த மாதிரி பாஞ்சின்னு இருக்கார், ஓடுறார், துள்றார். அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷியஸ் எனர்ஜியை நீங்க தேர்ந்தெடுக்காதது எனக்கு புரியுது. பட் ஒரு விளையாட்டுக்காக நான் ஹர்திக் பாண்டியாவை நான் குறிப்பிட விரும்புறேன். அவரோட அந்த துடிப்பை பார்த்த உடனே, அடே எங்கடா இந்த மாதிரி என்னோட டீம் வேலை பண்ணா எங்கேயோ போயிடுவோமே அப்படின்லாம் வேற யோசிச்சிருந்தேன். சரி, சில பொதுப்படையான கேள்விகள்.
இந்த சீசன்ல இனிமேதான் நல்ல மேட்ச் எல்லாம் வரும்னு நீங்க சொல்லுவீங்க. இருந்தாலும் இது வரைக்கும் பார்த்ததுல எது உங்களோட மனசுல, நிறைய மேட்ச் பார்த்திருப்பீங்க, எது உங்களோட மனசுல டக்குன்னு நினைவுக்கு வரக்கூடிய மேட்ச் எது வந்து?
See, ஒரு டோர்னமெண்ட் அப்படி ஒரு தனிப்பட்ட டோர்னமெண்ட்டா எனக்கு இமீடியட்டா சொல்லக்கூடிய மேட்சஸ்னா அந்த டை ஆன மேட்ச் நல்லா இருந்தது, க்ளோஸா போச்சு and it was a very interesting match. இன்னொரு மேட்ச் எனக்கு பிடிச்சது வந்து இந்த Punjab வந்து நூத்தி பதினாலு ரன் அடிச்சுட்டு அதை டிஃபெண்ட் பண்ணது வந்து it was a very good match என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு எப்பவுமே I am partial to a small score being defended rather than it a big score being chased. So எனக்கு அந்த மேட்ச் எனக்கு particular interest. Of course, if you really want to have the spirit of uh, uh, T twenty game with lot of runs being scored now, I would pick the second game of the season, which is the Sunrisers uh, game where they scored, uh, I think, five hundred and something runs in one day.
ஆமா, yeah,
So I, I only pity the bowlers, but uh, that is that is the game which is a, a most entertainment value in சொல்லுவேன் நான் from that.
டெஃபினட்டா அது ஒரு சண்டேயோ சாட்டர்டே சண்டேயோ சாட்டர்டேயோ இருந்தது weekend, and it was fun to watch. அன்பிலீவபிளா அடிச்சாங்க Abhishek Sharma. I think that was fun to see every bit of it. நல்லா இருந்தது.
Everybody expected them to do like that and come to the qualify qualifiers. Uh, அவங்க the way they folded up was the most surprising thing for me in the whole tournament.
ஆமா, RCB ஆரம்பிச்ச போது எனக்கு உ- உடனடியா ஒரு வெளியாலாம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, போலிங்கே இல்லை, இவங்க என்ன பண்ண போறாங்க RCB தான் தோணுச்சு. ஆனா இன்னைக்கு மேட்ச்ல கூட அவங்களோட bowling was just beyond amazing.
இல்ல, I would say R C B with Hazlewood and R C B without Hazlewood are two different teams. Hazlewood இருக்கிற Gamesல the way they have been bowling is completely different. அவர் வந்து he has been the key performer from a bowling perspective for R C B.
சரி, இப்போ ஆருடங்கள் கொஞ்சம் கேஷங்களுக்குள்ள போயிடலாம். யாரு ஆர்சிபிய அகமதாபாத்ல எதிர்கொள்ள போறாங்க? டக்குன்னு ஒரு அஹ், சுரிச்சு ஒரு கண்ணை மூடிண்டு சுத- தொட்டிங்கன்னா யார் மேல பணம் கட்ட சொல்லுவீங்க?
Punjab.
Punjab. சரி, ஆஹ், எந்த வீரர் உங்களுக்கு ரொம்ப இந்த இதுல வந்துட்டு இ- அஹ் இவரை பத்தி இதுக்கு முன்னாடி கேள்வியே பட்டது இல்லையே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, கன்சிஸ்டன்ட், ஓரளவு கன்சிஸ்டன்டா, அதாவது இந்த பர்பிள் கேப் இந்த கேப் எல்லாம் பெறாத வீரர், கொஞ்சம் வித்தியாசமான வீரர், அந்த மாதிரி யாராவது ரெண்டு மூணு பேர் இல்ல ஒ- ஒருத்தர் இருக்காங்களா?
அந்த எல்லாம் ரொம்ப நெருக்கமா எல்லா மேட்சையும் பாக்குறதுனால அந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் குவான்டிட்டின்னு யாரும் எனக்கு சொல்ல தெரியலையே ஆக்சுவலா.
சரி.
I think everybody is doing well. ஒன்று ஒன்று சொல்றேன்னா, RCB டீம்ல வந்து ஒவ்வொரு மேட்ச்லயும் யாராவது டிஃப்ரெண்டா வந்து பெர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ நீங்க பாத்தீங்கன்னா இது வரைக்கும் மேன் ஆஃப் the match அவங்க வின் பண்ணியிருக்கிற கேம்ஸ்ல there are nine different people have won the man of the match. So அந்த மாதிரி எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணும்போது தனிப்பட்டு சொல்லக்கூடிய அளவு யாரும் இல்லை. அஃப்கோர்ஸ் நம்ம இப்போ குவாலிஃபைங் டீம்ஸை விட்டுட்டு பார்த்தோம்னா I would definitely have to say நம்ம Vaibhav Suryavanshi for his young batting talent and Ayush Mhatre coming in for C S K are the two talents which people. வை வைபவ்லாம் நான் இந்த ஐபிஎல்க்கு முன்னாடி கேள்விப்பட்டதில்லை ரொம்ப. ஆயுஷ் மாத்ரே எனக்கு தெரியும், நான் டொமஸ்டிக் கிரிக்கெட் ஃபாலோ பண்றதுனால எனக்கு அவரை தெரியும். பட் அந்த மாதிரி கொஞ்சம் நேம்ஸ் இருக்கு.
கூல் கூல். நீங்க சொன்ன உடனே இன்னொன்னு கேட்கணும்னு தோணிந்தது. ஆனா கேள்வி வந்து போச்சு. சரி, அடுத்த கேள்விக்கு போயிடுறேன். அந்த கேள்வி ஞாபகம் வந்தா திரும்ப வரேன். ஆரஞ்சு கேப் பர்பிள் கேப் அப்படின்னா என்ன? அஹ், யாரு இதுல இருக்காங்க, ஓ- ஓட்டத்துல இருக்காங்க, யாரு தகுதி உடையவர்கள், யாரு கடைசியில யாரு முந்தி ஜெயிக்க கூடும்?
சி சாய் சுதர்ஷன் அண்ட் சுப்மன் கில் ரெண்டு பேரும் இருக்காங்க அதுல. Okay, six hundred and seventy nine runs for Sai Sudharsan, six hundred and forty nine runs for Shubman Gill. மூணாவதா பாத்தீங்கன்னா ஸ்கை வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ரன்ஸ்ல இருக்காரு. And Kohli is little bit behind in six hundred and fourteen runs. Okay, இவங்க எல்எஸ்ஜி அஃப்கோர்ஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் மார்ஷ் இருக்காரு, six hundred and twenty seven runs அவர். ஆனால் L S G is not playing in the qualifiers, இல்லை பிளே ஆஃப்க்கு அவங்க வராததுனால we will just talk about these four players. இதுல வந்து ரெண்டு பேர்ல எனக்கு சாய் சுதர்ஷன் அண்ட் சுப்மன் கில் ரெண்டு பேரும் பார்க்கும்போது எனக்கு Sai Sudharsan is slowly kind of running out of ஸ்டீமோ அப்படின்னு எனக்கு ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கு. So even though he's on top of the list, G T playing M I tomorrow and assuming they win, then they'll have to play uh, Punjab. And if it's assuming they win that also, then they may play in the final. So மூணு Games வந்து you have got Sai Sudharsan and Shubman Gill. அந்த மூணு கேம்ல even uh, in in this morning India game or I mean this evening's India game or tomorrow morning our game, அதுலயே சுப்மன் கில் வந்து he can go past Sai Sudharsan நான் நினைக்கிறேன். ஸ்கை வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ரன்ஸ் இருக்காரு. So he is not too far behind. ஒரு ஃபார்ட்டி ரன்ஸ் தான் அவருக்கு it is there. But whether they will win more than one game and go have have the chance to overtake these வந்து தெரியல எனக்கு. My prediction is tomorrow Mumbai is not going to have a easy win. It's a very close game, but I am betting for Gujarat Titans to win in to in in the next game. Okay, எனக்கு டுமாரோ டுடே கன்ஃபியூஷன் விட்டுருங்க. So next game, I'm betting G T will win over uh, M I.
ம்
So they may not uh, come, uh, so Sky may not have a chance to uh, get the orange cap is my feeling. And Kohli has only one game left because அவங்க நேரா ஃபைனல்ஸ் தான் போறாங்க. ஸோ ஃபைனல்ஸ்ல if he has to overtake even Sai Sudarshan six hundred eighty runs, he has to score seventy runs in the finals, which I'm not expecting to happen. So I'm predicting Shubman Gill will get the orange cap with Sai Sudarshan coming behind him.
Super. இன்னைக்கு மேட்ச்ல, அதாவது அடுத்த மேட்ச்ல Gujarat டைட்டன் ஜெயிக்கும்னு சொல்லிட்டீங்க, ஃபைனல்ஸ் Punjab கிங்ஸ் போகும்னு சொல்லியிருக்கீங்க. பாப்போம், ரொம்ப ஆ- ஆர்வமா இருக்கு. இது அந்த போலர்ஸுக்கு கொடுக்கறது அந்த இதுல யாரு முன்னணியில இருக்காங்க? அது எப்படி கொடுக்குறாங்க? விக்கெட்டை வச்சு கொடுக்குறாங்களா, இல்ல டாட் பால் போடுறத வச்சு கொடுக்குறாங்களா, இல்ல ரெண்டுத்துக்கும் தனித்தனி தொப்பி கொடுக்குறாங்களா?
இல்ல, ரெண்டே ரெண்டு தான் அவங்க பாக்குறாங்க இந்த ஆரஞ்சு கேப் பர்பிள் கேப்ல. ஆரஞ்சு கேப் வந்து மோஸ்ட் நம்பர் ஆஃப் ரன்ஸ் தான். அது ஸ்ட்ரைக் ரேட்டோ ஆவரேஜோ எதுவுமே பாக்குறது இல்ல. அதே மாதிரி பர்பிள் கேப்புக்கும் they're only looking at the number of wickets, not at the economy or the average or strike rate or anything like that. அதுல வந்து it's a very interesting thing again there. பாத்தீங்கன்னா டாப் ஃபைவ்ல வந்து the current purple cap holder is from C S K, the last team. <laughs> Okay. Uh, twenty-four wickets, Noor is actually having the um, purple cap. Gujarat Titans, Prasidh Krishna is having twenty-three wickets and he is in the second place. And obviously today he will definitely take at least one or two wickets and he has got a bright chance to go ahead of uh, Noor. Hazlewood is twenty-one wickets. He is the third one. As I said, a very key player for R C B. Even if he takes three wickets or uh, in, in the finals, he's still going to be only twenty-four. So he may not get to that, uh, நினைக்கிறேன். Then the next two players are uh, uh, Boult and uh, Arshdeep, Arshdeep Singh. Uh, Boult again has nineteen wickets. Arshdeep Singh வந்து he has got eighteen wickets. Assuming uh, Punjab plays both the uh, Eliminator two as well as the finals or whatever, qualifier two and finals, um, for him to get again to the top place, he needs six plus wickets. Um, given the fact that அவர் வந்து பதினாலு இன்னிங்ஸ்ல பதினெட்டு விக்கெட் தான் எடுத்திருக்காருங்கும் போது அவருக்கு கொஞ்சம் சான்ஸ் கம்மி. So my feeling is that the purple cap uh, might be Prasidh Krishna um, because he, my prediction is again, இன்னைக்கு கேம் வந்து he will win and uh, I mean G T will win and they will play another game against Punjab. So ரெண்டு மேட்ச் அவருக்கு இருக்கிறதுனால even if he gets two wickets, he will go to the top of it. So my prediction is uh, Pradeep, uh, Prasidh Krishna for the purple cap.
Super. So இப்போ இன்னொரு இந்த கேள்வி, அஹ் யோசிக்க வைக்கிற கேள்வி. ஒரு பதினோரு பேர் எல்லா டீம்ல இருந்தும் பிக் பண்ண போறீங்கன்னா யாரெல்லாம் பிக் பண்ணுவீங்க? யார் விக்கெட் கீப்பர் நிறைய விக்கெட் கீப்பர் இருக்கலாம். பட் யார் உங்களோட ஃபேவரட் விக்கெட் கீப்பர்? எந்த பேஸ் பவுலர் இல்ல எந்த காம்போ? எல்லா டீம்ல இருந்தும் பதினோரு பேர் முடியுமா? ட்ரீம் லெவன் மாதிரி.
இப்போ வேண்டாம், இதை வந்து நம்ம முடிச்சிடலாம்.
ஆ, இப்போ வேண்டாமா?
ஃபைனல்ஸ்க்கு அப்புறமா இந்த சீசனோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது we will take into account. ஏன்னா நெக்ஸ்ட் மூணு மேட்ச்ல யாராவது ஒருத்தங்க ரொம்ப நல்லா பண்ணாங்கன்னா அவங்களை மிஸ் பண்ண முடியாது. பிக் மேட்ச் பிளேயர்ஸ்.
அது எப்படி இது வரைக்கும் யார் கொண்டு வந்து விட்டாங்கங்கிறது ரொம்ப முக்கியமாச்சே. கடைசியில ஒரு மேட்ச்ல நம்ம தோனி வந்து லாஸ்ட் ஒரு ரெண்டு ஓவர் மூணு ஓவர்ல எப்பவுமே அடிச்சு அடிச்சு அவரை நம்ம பெரிய ஆளாக்கின மாதிரி மூணு ஓவர். இப்ப இருக்கிற நிலைமையில விக்கெட் கீப்பரா சொல்லுங்களேன் எனக்காக. ஒரே ஒரு விக்கெட் கீப்பரை பொறுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா யாரெல்லாம் நிறைய பேரை பார்த்திருப்பீங்க? ரிஷப் பந்த், அப்கோர்ஸ் ராகுல் விக்கெட் கீப்பிங் பண்ணாரான்னு தெரியல.
ராகுல் பண்ணாரு, ரெண்டு மூணு கேம் பண்ணாரு ராகுலும். Wicket keeping I'm just kind of thinking யார் எடுக்கலான்னு. ஒரு நாள் டைம் கொடுங்க, நாளைக்கு வரேன்.
<laughs> ஆஹ் அதுக்கப்புறமா இப்போ நீங்க அஹ், அதாவது இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் வந்துட்டு இந்தியா டெஸ்ட் மேட்ச்ல அவர் இல்ல இல்லையா? ஆஹ் இங்கிலாந்து போற மே இந்த டீம்ல.
இல்ல, அவர் இல்ல.
ஸோ இப்போ ஸ்ரேயஸ் ஐயர் வந்துட்டு அவர் சொன்னபடியே ஜ ஜெயிச்சிட்டாருன்னு சொன்னா அது வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்குமா? இந்தியா அணிக்கு என்ன நீங்க எடுக்கல, இருந்தாலும் நான் வந்துட்டு என்னோட திறமையெல்லாம் இங்க காமிச்சிட்டேன் அப்படிங்கிற இந்த கருண் நாயர் இந்த மாதிரி ப- பல்வேறு டேலண்ட்ஸ் இந்தியா ஏ ஆடுற மாதிரி அவரும் நிரூபிச்ச மாதிரி இருக்குமா?
இல்ல, அவர் வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்ட் போனதுக்கு அப்புறமே he has been showing a lot of intent and domestic cricket விளையாடணும் அப்படின்னு அவங்க சொன்னப்புறம் domestic cricket he did really well. அதுக்கப்புறம் he has done very well in I P L also. So எனக்கு பெரிய surprise that he did not find a part in the test team அப்படின்றது. ஏன்னா கிவன் எனக்கு இன்னமும் நான் சொல்றேன், நம்ம top order is very heavy, middle order வந்து we don't have that kind of a strong team which I would like to have. அதுக்கு Shreyas Iyer would have been a perfect fit. அங்கே அவர் இல்லாதது வந்து இந்தியன் டீமுக்கு ஒரு லாஸ் தான். I wish him well. At least he should do very well. இன்னைக்கு மாதிரி லூசுத்தனமா ஆடி விக்கெட்டை விடாம கொஞ்சம் ரன்ஸ் எடுக்கணும் அவர், and he should show the his capability. So I think he will do it.
Super. ஆஹ் இப்ப இருக்கிற டீமை பத்தி எல்லாம் சொல்லிட்டீங்க. இதுல யாரு அண்டர் டாக்? அதாவது நம்ம எப்பவுமே இந்த டேவிட் அண்ட் கொலாயத்துல Mumbai Indians என்ன என்ன என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கொலாயத், ஒரு பெரிய மாபெரும் சக்திம்ப. ஆஹ் நீங்களும் அந்த மாதிரி தான் நினைக்கிறீங்களா? யார் அண்டர் டாக் இந்த இருக்கிற டீம்ல?
See, மும்பை வந்து அண்டர் டாக்னு சொல்லவே கூடாது. They are very big team. They won the most number of cups and they are quite successful and they've got big players. அதனால they they will never be underdog. So they are definitely a big presence. Under டாக்னு இங்கே நம்ம சொன்னோம்னா it is going to be only the Punjab team. Okay, so யாரு analyst at the beginning of the டோர்னமெண்ட்ல சொல்லியிருந்தா கூட Punjab maybe fighting for the fourth place, come fifth place, come sixth place, அந்த மாதிரிலாம் தான் பிளேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. So to me Punjab is definitely the underdog team and that is why I want them to come to the finals and face R C B in the finals.
Bangalore மக்களோட எதிர்ப்பை நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றதுல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம். ராஜேஷ் மிக குறுகிய நேரத்துல வந்து அலுவலக நடுவுலையும் வந்து உடனடியா எங்களோட கேள்விகளுக்கு விடையளித்து வழக்கம் போல சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மேட்டர் எக்ஸ்பர்ட்டா சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நாளைக்கு பார்க்கலாம் ரெண்டாவது மேட்ச்க்கு அப்புறமா.
நிச்சயமா பார்ப்போம்.